தமிழ்நாடு முதலமைச்சர்கள் இன்று காலை சென்னையில் தொடங்கி வைத்துள்ளார்கள் அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்தின் இரண்டாம் கட்டமாக

துணை மேயர் மண்டலக்குழு குழுத் தலைவர்கள் நினைவுகள் அனைவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன் மேலும் வருகை புரிந்துள்ள துறை நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் பொதுமக்கள் அனைவரையும் வருக என்று மீண்டும் வருக என்று தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சியை மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை அரசு துறை அலுவலர்கள் திட்ட அலுவலர்கள் மற்றும்

பழைய பயனாளிகள் யாருக்கு பேன் கார்டு இல்லையோ அவங்களுக்கு பேங்க் கார்டு வழங்கியுள்ள மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு பொருளாதாரத்துக்கு ஒரு ட்ரில்லியன் இலக்கு வைத்து இந்த இலக்கு சாதிக்கிறதுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு வந்து மகளிர் தான் கொடுக்க வேண்டும் அதனால அது அவங்களோட எம்பவர்மெண்ட்காக பல்வேறு நல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள்

யாழ்ப்பாகம் குடும்ப பாரதே எந்த மதிப்புகின்ற இதுதான் தங்களுக்கு வெரிக்கப்பட்டென்று என்று பல முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டன பெறப்பட்ட விண்ணப்பங்கள் முறையாக

இன்றைய தினம் இந்த அரங்கில் இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் துறையினர் ஆணையம் வழங்கப்படுகிறது சார்

திருமதி கே விஜயா அவர்கள் கே அவர்கள் எஸ் பன்னியம்மால் அவர்கள் சரி உமா மகேசன் அடுத்து ருக்குமணி அவர்கள் परविना அடுத்து உத்தமாரி கிருஷ்ணராமன் அவர்கள் மேடைங்க போறேன் கேமயி পুষ্পா அகிலாண்டேश्वरी அகிலாண்ட் புதுமை பெண்கள் மகளிர் குழுக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் கடன் உதவி அடுத்து பொள்ளாச்சி வடக்கு ஜமீன் ஜமீன்முத்தூர் அடுத்த அனுப்பம் அனுப்பாளையம் அடுத்த அடுத்த படக்கிப்பாளையம் கொல்லப்பட்டி மகளிர் சூதை குழுக்கு முப்பது லட்சம் ரூபாய்